இந்த video வை முழுமையாக பார்த்துட்டு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க, அவங்களும் பலனடையட்டும். அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 7:24 பங்குனி மாதத்தின் அமாவாசை திதியானது ஆரம்பிக்கின்றது. அமாவாசை திதியோட நிறைவு அப்படின்னு பார்த்தோன்னா நாளை, அதாவது 29ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு மாலை 5:12 மணித்துளிகளுக்கு அமாவாசை திதி நிறைவடைகிறது. அமாவாசை விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நேரத்தை பயன்படுத்தியிருக்கலாம். அதாவது 29ஆம் தேதி காலையிலேருந்து விரதம் இருக்கிறது உத்தமம். அதனால் அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். இதில் ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுறது இந்த சோடசக்கலை நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது 29ஆம் தேதி மாலை 4:12 மணி துளிகளிலிருந்து 6:12 வரையிலும் இருக்கக்கூடிய அந்த 2 மணி நேரம் பார்த்திங்கன்னா அந்த சோடசக்கலை நேரம் அப்படின்ட்டு குறிப்பாக சொல்கிறது ரொம்ப அற்புதமான நேரம். வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சு திருமூர்த்தி பகவானை மனதார நினைத்துக்கிட்டு உள்ளபடியே என்ன வேண்டுதலோ, கடன் தீர வேண்டுமென்றால் அல்லது பணம் கைக்கு வர வேண்டுமென்றால், தன்னை விட்டு நீங்கிய பணம் செல்வம் கைக்கு வர வேண்டுமென்றால், உறவுகளுக்குள்ள பிரச்சனைனா அதை தீர்க்கணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, இந்த மாதிரி எந்த வேண்டுதலாக இருந்தாலும் அந்த நேரத்தில் நீங்கள் வைத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக இறைவனுடைய கருணையால் அது நிறைவேறும் அப்படிங்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கை. மறந்துவிட வேண்டாம். ரொம்ப சிறப்பான விரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அமாவாசை விரதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. மாதம் ஒரு முறையாவது விரதம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி அறிவியலும் சொல்லுது இல்லையா, ஒரு நாள் நாச்சி உணவு அருந்தாமல் இருங்க, உடலுக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நம்ம முன்னோர்கள் வந்துட்டு ஒவ்வொரு திதியை கணக்கிட்டு எந்த திதியில் சாப்பிடாமல் இருக்கிறது உடலுக்கு மேலும் நன்மையை வழங்க வல்லது அப்படிங்கிறத தீர்மானித்து ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு விரதத்தை வைத்தார்கள். அதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த அமாவாசை திதி அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் அசைவம் சாப்பிட்றவங்க கூட, தொடர்ந்து எடுத்துக்கிறவங்க கூட அமாவாசை திதியில் சாப்பிட மாட்டாங்க. சில காய்கறிகளை எடுத்துக்கணும், சில காய்கறிகளை எடுத்துக்கக்கூடாது அப்படிங்கிற விதிமுறையெல்லாம் அதற்கு வகுத்து வைத்திருப்பார்கள். அந்த வகையிலே அமாவாசை விரதத்தை கடைபிடிப்பதும் முன்னோர் வழிபாடு செய்வதும் ரொம்ப சிறப்பான விஷயம். காலையிலிருந்து விரதமாக இருந்து முன்னோர்களை வழிபட்டு நாம் வைக்கின்ற படையல் அப்படிங்கிறது முன்னோர்களை மகிழ்விக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். சில பேர்த்துக்கு தர்ப்பணம் கொடுக்கின்ற பழக்கம் உண்டு. அவர்கள் வந்து கோவில் கரைக்கோ கோவில்லையோ அல்லது ஆற்றங்கரைக்கோ கடல் கரைக்கோ சென்று தர்ப்பணம் கொடுப்பார்கள் முன்னோர்களை நினைத்து. அது முன்னோர்களுடைய பூரணமான ஆசையை பெற்றுத்தரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இப்போ தர்ப்பணம் கொடுக்க முடியல, அந்த அளவுக்கு வசதி இல்லைன்னா குறைந்தது வீட்டில் படையலிட்டு வழிபடுவார்கள். சில பேர் தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்து படையல் போடுவாங்க. இது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வழக்கம். சூரியன் இறங்கும் பொழுதற்கு வருவதற்கு முன் படையலும் போட்டுவிட வேண்டும், தர்ப்பணமும் கொடுத்து விட வேண்டும் அப்படிங்கிறது நியதி. அதனால் அதை கடைபிடித்துக் கொள்வது சிறப்பு. இதுவும் நம்மளால் முடியல அப்படின்னா குறைந்தபட்சம் மாட்டுக்கு அகத்திக்கீரை அப்படிங்கிறது வாங்கி தரதும் வாழைப்பழம் வாங்கி தரதும் சிறப்பு. தாகத்திற்கு தயிர் எள் கலந்து உணவை வைப்பது ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்கும் அந்த நேரத்தில், இந்த அமாவாசை திதியில் வைக்கிறது.
அது முன்னோர்களுடைய பூரணமான ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும். இன்னொரு ரொம்ப சிறப்பு என்னென்னா, அமாவாசை திதியில் செய்யக்கூடிய சிவ வழிபாடு அப்படிங்கிறது, காரியத்தடை இருக்குது அப்படின்னா அந்த காரியத்தடை நீங்க வேண்டும் அப்படின்னா சிவ வழிபாடு செய்வாங்க. அந்த சிவ வழிபாடை அமாவாசை திதிகளில் செய்யும் பொழுது நம்ம மேற்கொள்கிற காரியங்கள் ஏற்படக்கூடிய தடைகள் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கை. அதனால் இன்றைய தினத்தில் காலை நேரத்திலே சிவ வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு, அதுவும் குலதெய்வத்திற்கு குறிப்பாக மாவிளக்கு போட்டு எடுத்துகிட்டு போய் வழிபாடு செய்கிறதும், குலதெய்வ ஆலயத்தில் வந்துட்டு அன்னதானம் செய்கிறதும் இன்றைய தினத்தில் ரொம்ப சிறப்பான விஷயம். அதை செய்யும்போது குலதெய்வத்தினுடைய பூரண அருள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். தியானம் செய்யணும் அப்படின்னு நினச்சா, தியானம் சித்தியாகணும் அப்படின்னு நினச்சா அதற்கு உகந்த திதி அப்படிங்கிறது இந்த திதியை சொல்லுவாங்க, அமாவாசை திதியை சொல்லுவாங்க. நம்ம கடைபிடித்து அன்றைய தினத்திலே தியானம் செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த ஒரு அற்புதங்களை உள்ளார உணர முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே போல் சித்தர் வழிபாடு செய்வதற்கும் ரொம்ப சிறப்பான நாள் அப்படின்னா இந்த அமாவாசை திதி. அதிலும் குறிப்பாக பங்குனி அமாவாசை திதியை வந்துட்டு குறிப்பிட்டு சொல்லலாம். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த விஷயங்களை எல்லாம் செய்வதற்கு ஏற்ற நாள் அப்படிங்கிறனால இந்த நாளை தவற விட்டுறாதீங்க. மறக்காமல் இந்த பங்குனி அமாவாசை திதியில் விரதம் இருந்து முன்னோர்களையும் வழிபடுங்கள், குலதெய்வத்தை இஷ்ட தெய்வத்தை வழிபடுங்கள். எல்லா நலமும் பெற்று நல்ல வாழ்க்கை நீங்கள் வாழ வேண்டும் என்று எல்லாம் அந்த இறைவனை வேண்டிக் கொள்ளலாம். மறக்காமல் இந்த video வை லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க நண்பர்களே. நன்றி.